அறிவியல் வளர்ந்து வருகிற இந்த நாட்களில் ஜெபமாலை சொல்றதுனால எனக்கு என்னங்க பிரயோஜனம் அப்படின்னு எத்தனை பேருக்கெல்லாம் தோணுதோ தெரியல. ஜெபமாலை நான் ஏன் ஜெபிக்கணுங்கிற கேள்வி எத்தனை பேருக்கு வருகிறது என்று கூட தெரியல. சரி பார்ப்போம், நான் ஜெபமாலை சொல்றதுனால எனக்கு என்ன பிரயோஜனம், எனக்கு என்ன நடக்க போகிறது, நான் எதிலே வளர்கிறேன் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஜெபமாலை ஜெபிக்கிறது மூலமா நாம இயேசு மரி சூசை என்று சொல்லுகிற ஆண்டவர் இயேசுவுக்கும் மரியாளுக்கும் சூசை தந்தைக்கும் நெருக்கமான ஒரு உறவில வளர்கிறோம். இரண்டாவதாக ஜெபமாலை ஜெபிப்பதன் வழியாக அமைதியும் ஆறுதலும் பெறுகிறோம். பீஸ் அண்ட் கம்ஃபர்ட், அமைதியும் ஆறுதலும் பெறுகிறோம். மூன்றாவதாக ஸ்பிரிச்சுவல் ஃபோக்கஸ், ஒரு நல்ல ஆன்மீக கவனம் நமக்குள் வளர்கிறது. நான்காவதாக நம்ம ஜெபமாலை ஜெபிக்கிறது மூலமா விவிலியத்தை தினந்தோறும் தியானிப்பதற்கு அது உதவுகிறது. ஏன்னா ஜெபமாலையில நாம தியானிக்கிற அந்த தேவ ரகசியங்கள், மறை உண்மைகள் அனைத்துமே விவிலியத்தில் வருகிற உண்மைகளை மையப்படுத்தி இருக்கிறது. வேற எங்கோ வெளியில் இருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு கருத்துக்களை தியானிப்பது கிடையாது. மாறாக விவிலியத்தில் வருகிற அந்த வார்த்தைகளை நாம் தியானிப்பதற்கு இந்த ஜெபமாலை நமக்கு உதவுகிறது. நான்காவதாக பார்க்கிறோம், ஏன் நான் ஜெபமாலையை ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னா, இதுல நிறைய புனிதர்களும் திருத்தந்தையர்களும் இதை ஜெபியுங்கள் என்று பரிந்துரை செய்கிறார்கள். இல்ல பரிந்துரை செய்கிறார்கள். இப்போ பிரியாணி எப்படி செய்வது என்று யூடியூப்ல ஒருவர் ஒரு வீடியோ போடுகிறார். உடனே நான் அதை சென்று அதை பார்த்து அதே போன்று நானும் செய்து பார்க்கிறேன். அல்லது இந்த ரெசிபி சிக்கனை எப்படி சமைப்பது என்று ஒருவர் வீடியோ போடுகிறார். உடனே சென்று அதே போன்று அந்த ரெசிபியை நானும் செய்து உண்டு மகிழ்கிறேன். அப்படி என்றால் ஜெபமாலை ஜெபியுங்கள் என்று புனிதர்களும் திருத்தந்தையர்களும் சொன்ன அந்த பரிந்துரையை ஏன் நான் செய்யக்கூடாது? ஜெபியுங்கள். புனித அந்தோனியார் சொல்லுகிறார், நம்புங்கள், ஜெபியுங்கள் என்று சொல்லுகிறார். எனவே இந்த அக்டோபர் மாதத்துல நாம் ஜெபிப்போம். ஜெபத்தின் வழியாக, ஜெபமாலையின் வழியாக நாம் பல குழப்பங்களுக்கு தீர்வு காண முடியும். பல பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற முடியும். ஜெபிக்கிற மனிதன் வேரூன்றி வளர்கிற மரத்தை போல இருப்பான். எனவே நாம் தொடர்ச்சியாக ஜெபிப்போம். ஜெபமாலையை ஜெபித்துக் கொண்டே இருப்போம். ஜெபமாலையை பரிசாக கொடுப்போம். ஜெபமாலையினுடைய பரிந்துரையாளர்களாக நாம் மாற நாம் வரம் கேட்டு ஜெபிப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றுக்கனியாக இயேசு ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மரியே வாழ்க.